என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இன்றைக்கி வியாழக்கிழமை மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் அமைஞ்சிருக்கும். துவாரகமாய் ஆலயம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா கும்மிடிப்பூண்டி பூபால் நகர் ஸ்ரீராம் கார்டனில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பிரார்த்தனைகள் அனுப்பி வைங்க. அதே போல் சென்னை எம்எம்டிஏ காலனியில் வல்லவன் ஹோட்டல் அருகில், அதாவது கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்கிற எம்எம்டிஏ காலனியில் வல்லவன் ஹோட்டல் அருகில் நம்மளுடைய பிரார்த்தனை மையம் நடந்திருக்கு. அங்கே ஏழு மணிக்கு பிரார்த்தனை ஆரம்பிப்போம். மிக சிறப்பான பிரார்த்தனை ரெண்டு இடத்துல நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனை அனுப்பி வைங்க. எல்லாத்தையும் அப்பா நிறைவேற்றி தருவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நம்பிக்கையோடு நீங்கள் அனுப்புங்க. உங்கள் பிரார்த்தனைகளை அப்பா நிறைவேற்றி தருவார். இன்றைக்கி அதே போல் வருகின்ற ஜூலை இருபத்தி ஒன்று வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை குரு பூர்ணிமாவை முன்னிட்டு நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் ஸ்ரீ சாய் சத்யநாராயண பூஜை நடைபெறுகிறது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் கலந்து கொள்ள வேண்டும். மாலை அஞ்சு மணிக்கு அந்த சத்யநாராயண பூஜை நடந்து ஏழரை மணி வரைக்கும் நடக்கும். இந்த பூஜையில் கலந்து கொண்டு பாபாவோட அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம துவாரகமாயில் வர எல்லா குழந்தைகளுக்கும் பரிசு பொருள்கள் நம்ம கொடுக்க போகிறோம். அந்த குழந்தைங்களால தான் நம்மளுடைய பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறுது. அந்த பாபாவோட மனம் உருகி அந்த பிரார்த்தனை பண்ணுறதுனால அந்த பிரார்த்தனை உடனே நிறைவேறுது. அந்த குழந்தைங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும். அதே போல் அந்த வியாழக்கிழமை வந்து நம்மளுடைய துவாரகமாய் கட்டி மூன்று வருடம் ஆகிறது. மூன்றாவது இரண்டு வருடம் முடிஞ்சு மூன்றாவது வருட து துவக்க விழா அன்றைக்கும் மிக சிறப்பான அடுத்த வியாழக்கிழமை மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறுகிறது. அப்பாவோட ஆசீர்வாதத்தோட எல்லாம் சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. அப்பா நம்மளை வழி நடத்தணும், உங்களையும் வழி நடத்துவார். எல்லாருக்கும் அப்பாவே துணையாக இருந்து காப்பாற்றணும் வேண்டுகிறது சாய்ராம். பாபா மேலே நாம் நம்பிக்கை வைக்கிறோம். நம்ம நம்பிக்கை சில நேரங்களில் நடக்குமா நடக்காதான்னு ஒரு சின்ன டவுட் இருக்கும். ஒரு சாய் சகோதரி தன்னுடைய மருமகளுக்காக எனக்கு அவங்களுக்கு ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜ் இருக்குது சாய்ராம், நம்ம என்ன பிரார்த்தனை மையத்தில் வேண்டிங்க, நம்ம துவாரகமாயில வேண்டிங்க, அந்த குழந்தையும் தாயும் நல்லபடியாக இருக்கணும், நல்ல சுகப்பிரசவம் ஆகணும்னு வேண்டியிருந்தாங்க. கண்டிப்பாக பாபாவோட ஆசீர்வாதத்தோட அந்த தாயும் சேயும் மிக அழகாக பிரசவம் வந்தாங்க. இதை நான் சொல்கிறத விட அவங்களே சொல்கிறத கேட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா பாபா நம்ம கூட இருக்கிறாரு, அந்த நம்பிக்கை நம்ம மட்டும் இருந்தால் போதும், நமக்கு எல்லா விஷயத்தையும் அப்பா செஞ்சு கொடுப்பார்ன்ற நம்பிக்கை தன்னாலேயே வந்துடும். வாங்க, அந்த சகோதரி என்ன சொல்கிறாங்க மட்டும் நம்ம கேட்டுக்கலாம்.
வணக்கம் சாய்ராம், நல்லா இருக்கீங்களா? போன மாசம் ஜூன் மாசம் வந்து என் பையனுக்கு திருமண நாள்னு சொல்லிட்டு உங்களுக்கு அன்னதானத்துக்காக பணம் அனுப்பியிருந்தேன் சாய்ராம். இப்போ வந்து என் மருமக ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கு டாக்டர் சொன்னாங்க, சீக்கிரமா குழந்தைய ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும்னு நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். நீங்க கூட பாபா கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொன்னீங்க. அதே மாதிரி சாய்ராம் அந்த பிரச்சனை தீர்ந்து குழந்தை பத்து மாசம் ஆகி நல்லபடியா சுகப்பிரசவமே ஆனாங்க. பெண் குழந்தை பிறந்திருக்காங்க சாய்ராம். உங்களுக்கும் பாபாவுக்கும் தான் நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நீங்க பண்ண பிரார்த்தனையினால இன்னைக்கு எங்க வீட்டுல ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. பாபாவுக்கு கோடான கோடி நன்றி. என் உடம்புல உயிர் இருக்க வரைக்கும் நான் பாபாவை மறக்கவே மாட்டேன். அவர் எனக்கு நிறைய விஷயத்துல எனக்கு பாபா உதவி பண்ணியிருக்காரு. அவரு கேட்டு அவர் எனக்காக கேட்டு நான் எது ஒண்ணுமே எனக்காக அவர் மறுத்ததுக்கு ஒரு சின்ன விஷயமா இருந்தா கூட நான் பாபா கிட்ட சொல்லி அழுவேன். அதுக்கான தீர்வா உடனே கொடுத்துருவார். இந்த மாதிரி ஒரு பாபா மேல எனக்கு ஒரு பக்தி. எப்படி உங்ககிட்ட சொல்லும் போது எனக்கு அழதான் வருது சார். பாபா சதா சர்வ காலமும் நான் பாபா தான் நினைக்கிறோம். இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம தாயும் சேயும் நல்லபடியா இருக்காங்க. குழந்தை பிறந்து பத்து நாள் ஆகுது சாய்ராம். பெண் குழந்தை பிறந்திருக்கு. சுகப்பிரசவமே ஆச்சு. சுகப்பிரசவம் ஆகணும்னு தான் நான் பாபா கிட்ட வேண்டினேன். அதே மாதிரி சுகப்பிரசவமா ஆக்கி இன்னைக்கு குழந்தை நல்லா ஆரோக்கியத்தோட சந்தோஷமா இருக்காங்க சார். உங்களுக்கு ரொம்ப நன்றி சாய்ராம். நீங்க எப்பவுமே எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். பாபா கிட்ட எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதை நான் உங்ககிட்ட சொல்லும் போது அழுகையோட தான் சொல்றேன். எப்படி சொல்றதுன்னு கூட எனக்கு தெரியல. அந்த பாபாவுக்கு ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி சாய்ராம். என்னால முடிஞ்ச உதவியை நான் உங்களுக்கு கண்டிப்பா செஞ்சுக்கிட்டே இருப்பேன் சாய்ராம். ரொம்ப நன்றி சாய்ராம்.
உண்மையிலேயே அந்த தாய் சொல்லும் போது அழுகை இல்லை, ஆனந்த கண்ணீர். ஆனந்த கண்ணீர் தான் அப்பா கொடுப்பார். நாம் கண்ணீரோடு அவர் முன்னாடி நின்னோன்னா அவர் ஆனந்த கண்ணீரை தான் நமக்கு தருவார். இதுதான் அப்பாவோட லீலைகள். எனவே நம்ம பிரார்த்தனை நடக்குமா நடக்காதா என்ற டவுட்டே வேண்டாம். முழுமையாக நம்ம அப்பா கிட்ட அந்த பிரார்த்தனையை வச்சு சொன்னால் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். இது மாதிரி நிறைய பேர் வாய்ஸ் மெசேஜ் இருக்கிறாங்க. அதில் ஒரு ரெண்டு மூணு மெசேஜ் தான் நான் உங்களுக்கு போட்டு காட்ட முடியும். காரணம் என்னென்னா, கண்டிப்பாக ஒரு மிராக்கலாக பண்ணுற ஒரு மெசேஜ் தான் நான் உங்ககிட்ட காட்ட முடியும். அதே மாதிரி நிறைய பேர் தன்னுடைய பிரார்த்தனை நிறைவேற்றி சாயனா எனக்கு நன்றி சொல்லுங்கன்னு சொல்லி டெக்ஸ்டில் அனுப்பிச்சிருக்கிறாங்க. நான் அதையும் படிச்சிடுறேன். ஏன்னா அப்புறம் அவங்க கோச்சிக்கிறாங்க, சாயனா நீங்கள் நான் மற்றதெல்லாம் சொல்கிறீங்க, எங்களுக்கு சொல்கிறத நீங்கள் சொல்லவே மாட்டீங்க, நீங்கள் எல்லாருக்கும் சொல்லி பாபாவோட பெருமையை சொல்லுங்கள் சாய்ராம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால தான் அவங்க அவங்க அனுப்பின டெஸ்ட்டையும் நான் சொல்லிடலாம். வணக்கம் சாய்ராம். வணக்கம் சாயண்ணா. கடந்த நாலு நான்கு மாதங்களுக்கு முன்னால் என்னுடைய தாயார் கால் வலியால் சிரமப்பட்டு நடக்க கஷ்டப்பட்டிருந்தார். உங்களுக்கு பிரார்த்தனை அனுப்பி வைத்தேன். சாயப்பாவின் ஆசி ஆசியாலும் சாய் குழந்தைகளின் கூட்டு பிரார்த்தனையாலும் என்னுடைய அம்மா பரிபூர்ணமாக குணமாகிவிட்டார். இப்போது நன்றாக நடக்கிறார். மிகவும் நன்றி சாயண்ணா. அப்பாவுக்கும் நன்றி, அந்த குழந்தைகளுக்கும் நன்றி. ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். கண்டிப்பாக அப்பா ஆசீர்வாதம்.
சாயண்ணா வணக்கம். கடவுள் அருளால் எங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்துள்ளது. எனக்காக பிரார்த்தனை செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இந்த ஆண் குழந்தை அப்பாவோட ஆசீர்வாதத்தோட எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நார்மல் டெலிவரியாக இருக்கிறது சாயண்ணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சாயண்ணா. குழந்தை பிறந்து மூன்று மணி நேரம் கழித்து உங்களுக்கு இந்த மெசேஜ் அனுப்பியிருக்கிறேன். கண்டிப்பாக அப்பாவை வேண்டிக்கங்க. அப்பாவோட ஆசீர்வாதம் அந்த குழந்தைக்கும் எப்பவுமே கிடைக்கணும்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள் சாய்ராம். கண்டிப்பாக பண்ணுவோம் சாய்ராம், கவலைப்பட வேண்டாம். அந்த குழந்தைக்கும் உங்களுக்கும் எப்பயுமே அது இருக்கும். வணக்கம் சாயண்ணா. ஒன்றரை வருடங்களாக பேசாமல் இருந்த அக்கா தம்பி இருவரும் சற்று நேரத்திற்கு முன்பு தான் பேசிக்கொண்டார்கள். ஒருவரை வரை அணைத்து அழுது மன்னிப்பு கேட்டுக்கொண்டார்கள். அப்பாவுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் அண்ணா. இப்படியே இருவர் மட்டுமல்ல, இருவர் மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் இருக்கும் ஆறு குழந்தைகளும் எப்போதும் ஒற்றுமையுடன் இருக்க அப்பாவின் அருள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும். நீங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக சாய்ராம். அந்த ஆறு பேரும் இல்லை, எல்லாருமே சந்தோஷம் ஒற்றுமையாக இருந்து பேசி வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் தரணும்னு வேண்டிக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய் அப்பா. சாய் அண்ணா வணக்கம். என் மகன் பரீட்சையில் வெற்றி கிடைத்து விட்டது. நன்றி சாயண்ணா. உங்கள் பிரார்த்தனை செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். சாயண்ணா வணக்கம். என்னுடைய கணவருக்கு இப்போது உடல்நிலை பரவாயில்லை. போன வாரம் இருந்த நிலைமைக்கு இப்போது பரவாயில்லை. மிகப்பெரிய கண்டத்திலிருந்து தப்பித்து விட்டார் என்று டாக்டர் சொல்லியிருக்கிறார். ரொம்ப நன்றி அண்ணா. என்னுடைய கணவருக்காக சாய் அப்பாவிடம் வேண்டிக் கொண்ட உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. கணவரை காப்பாற்றி தந்த சாய் அப்பாவிற்கு கோடான கோடி நன்றி. அவர் இன்னும் முழுமையாக குணமடைய பாபா கிட்ட தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்க. கண்டிப்பாக சாய்ராம், அவர் முழுமையாக குணமடையணும்னு சொல்லி நாங்கள் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுறோம். சாய்ராம் அண்ணா, உங்களிடம் கடந்த மாதம் எனக்கு வேலை இல்லை, கண்டிப்பாக எனக்கு வேலை கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணியிருந்தேன். ரொம்ப சந்தோஷம் சாயண்ணா. நான் எதிர்பார்த்திருந்த கம்பெனியிலிருந்தே எனக்கு அழைப்பு வந்தது. முப்பது பேர் முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டார்கள். அதில் ஆறு பேர் தான் எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. நான் பயந்து கொண்டிருந்தேன். உண்மையிலேயே அந்த ஆறு பேரில் நானும் ஒருத்தர் தான் சாயண்ணா. எனக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த வேலையில் எந்த தொந்தரவும் இல்லாமல் நல்லபடியாக நான் வேலை செய்யணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வேலையை வாங்கி கொடுத்த சாயப்பாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் நன்றியை சொல்லுங்கள் சாயண்ணா. கண்டிப்பாக சாய்ராம், கண்டிப்பாக அந்த வேலையில் நல்லபடியாக வேலை செஞ்சு நீங்கள் மேலும் வெற்றி பெறணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனைக்கும் தொடர்ந்து நடக்கும் சாய்ராம். இன்னும் நிறைய பேர் அனுப்பியிருக்கிறாங்க.
இன்றைக்கி வியாழக்கிழமை, அதனால் எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது. அதனால் நாளைக்கு மீதியை படிச்சுக்கலாம் சாய்ராம். உங்களுடைய பிரார்த்தனைகளை தொடர்ந்து அனுப்பி வைங்க. அப்பாவோட மிராக்களை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அப்பாவை முழுமையாக நம்பி வந்தீங்கன்னா உங்கள் பிரார்த்தனைகள் நூறு சதவீதம் நடக்கும் என்பதை நான் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். அப்பாவுக்கு கொடான கோடி நன்றி. அதே போல் நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா அன்னதானத்துக்கு கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அப்பாவுக்கும் உங்களுக்கும் கொடான கோடி நன்றி.